பாஞ்சு அடி செய்யக்கூடாது, இது இதை தான் செய்யணும், ஆறு அடி ஏழு அடி மட்டும் தான் ஆர்டர் கொடுக்குறோம், இது பர்மிஷன் கொடுப்போம், நீங்கள் இதுக்கு மேலே செய்யக்கூடாதுன்னு சொன்னால் அது பெரிய ஒரு இது, நாங்கள் என்ன பண்ண முடியும்? அது ஆரம்பத்தில் ஜனவரி மாதம் நாங்கள் வேலை ஆரம்பிக்கிறோங்களோ அப்பயே ஸ்டார்டிங்கில் கூட்டு எங்களுக்கு இத்தனை அடிக்கு மேலே நீங்கள் செய்யக்கூடாது, போகக்கூடாது, வரக்கூடாதுன்னு சொன்னால் நாங்கள் ஏன் மோல்டு நாங்கள் ஊற்ற மாட்டோமே? இந்த தம்பி Villupuram பக்கத்தில் ஒரு மூணு கிலோமீட்டர் பக்கத்தில் மூணு கிலோமீட்டர் பக்கத்தில் வந்து ஐங்கல்பட்டு கிராமத்தில் வந்து இந்த விநாயகர் சிலை வந்து தயாரிச்சுட்டு இருக்கிறோம். விநாயகர் சிலை வந்து சிறப்பாக பேப்பர் ப இது இது கிழங்கு மாவு, மரவள்ளி கிழங்கு மாவில் தான் பே பேப்பரு இந்த கிழங்கு மாவில் தான் இது பண்ணுறோம். நாங்கள் பிஓபி வந்து அதிகம் யூஸ் பண்ணது கிடையாது. அதை பற்றி நாங்கள் வேலை செய்யறதும் கிடையாது. பூரா பேப்பர் ஐட்டம் தான் வேலை செய்யறது பூரா. அதேமாதிரி பெயிண்டிங் வந்து வாட்ரு ப்ரூஃப் தான், வாட்ரு கலர் தான், ஆயில் பெயிண்ட்டோ மற்றபடி கெமிக்கல் பொருள் வந்து நாங்கள் எதுவுமே யூஸ் பண்ணுற வேலை இல்லை. அதேமாரி வந்து போன வருஷத்தால் வந்து போன வருஷம் ஆண்டு வந்து கொஞ்சம் விலைவாசி கொஞ்சம் நார்மலாக கொஞ்சம் இருந்தது. இந்த வருஷம் கொஞ்சம் அதிகம்தான் எல்லாமே. அதேமாதிரி சிலைகள் வந்து போன வருஷத்தால் இந்த வருஷம் அதிகமான இது மா வெளி வெளி மாநிலத்துக்கு தான் சிலையும் போச்சு. அதேமாதிரி தமிழ்நாட்டில் வந்து அதிகபட்சமாக சிலை வந்து உற்பத்தி ஆகி கொடுத்துட்டு வந்தோம். மொத்தம் ஐங்கல்பட்டில் வந்து ஒரு இருபது கம்பெனி இருக்குது. இருபது கம்பெனியில் வந்து அதை ஒரு கம்பெனிக்கு ஒரு பத்து பேர் பாஞ்சு பேர் வேலை செஞ்சு இதான் எங்களுக்கு ஒரு குடிசை தொழில் மாரி வந்து சிவகாசியில் எப்படி படாசி தொழில் பண்ணுறாங்களோ அதேமாதிரி வந்து இந்த ஐங்கல்பட்டி கிராமத்தில் வந்து எங்களுக்கு இதான் பொழப்பு, இதுதான் எங்களுக்கு கைவண்ண தொழில் மாரி வந்து கிட்டத்தட்ட ஒரு இருபது கம்பெனி இருக்குது. இருபது கம்பெனியில் வந்து ஒரு கம்பெனிக்கு ஒரு பத்து பேர் பாஞ்சு பேர் இது ஒரு குடிசை தொழில் மாரி நாங்கள் பண்ணின்னு இருக்கிறோம். இப்போ ஒன்றும் காவல்துறை அதிகாரி வந்து எங்களுக்கு என்ன லைசன்ஸ் இருக்குதான்னு கேட்டாங்க. அதனால் இது வரைக்கும் இதை நாங்கள் இத்தனை வருஷமாக வே நாற்பது வருஷமாக வேலை செய்கிறோம், போகிற வரோம், இது வரைக்கும் எந்த ஒரு லைசன்ஸோ அது இது எங்களுக்கு எதுவுமே கிடையாது. கவர்மெண்ட்டு எங்களுக்கு எந்த ஒரு இதுவும் தடை எதுவும் தெரிவிக்கலை. ஏதோ ஏதோ ஒத்துழைப்பு கொடுக்குறாங்க. எந்த ஒரு பிரச்சனை இல்லாமல் நல்ல மாதிரியாக சிறப்பாக செஞ்சு இது பண்ணுறோம். அது வந்து கவர்மெண்ட் வந்து சொல்கிறாங்களோக்கோசம் அது வந்து ஆரம்பத்துலேயே வந்து நாங்கள் பூராமே லட்சக்கணக்கில் போட்டு இப்போ ஒரு நாங்கள் சபதி இட்டுன்னு வந்து ஒரு மோல்டு ஊற்றுறோம். மோல்டு ஊற்றும் போது வந்து ஒரு அடிக்கு வந்து ஐயாயிரத்தி ஐநூறுரூவா ஆறாயிரம் ரூபாய்க்கு ஒரு அடிக்கு வந்து சபதி இட்டுன்னு வந்து நாங்கள் செய்கிறோம். இப்போ பத்து அடி ஊற்றுறோம்னா பத்தாயிரம் இஞ்சி ஐம்பதாயிரரூவா. அதேமாரி அதுமாரி பாஞ்சு அடி ஊற்றுனோம்னா அதுமாரி போட்டு நாங்கள் முதலீடு போட்டு அது இல்லாமல் அவங்களுக்கு கொடுக்குறது மட்டும் ஐயாயிரரூவா. அது இல்லாமல் மாவு, சிமெண்ட்டு, கம்பி பூராமே மெட்டீரியல்ஸ் அவங்களுக்கு மூணு வேளை சாப்பாடு எல்லாமே செஞ்சு நாங்கள் செலவு பண்ணி இவ்வளோ தூரம் பண்ணதுக்கப்புறம் அதுக்கப்புறம் திடீர்னு வந்து அந்த ஒரு பத்து நாள் பாஞ்சு நாள் ஒரு மாதத்துல வந்து கூட்டு வச்சு மீட்டிங் போட்டு எங்களுக்கு வந்து பத்து அடிக்கு மேலே செய்யக்கூடாது, பாஞ்சு அடி செய்யக்கூடாது, இது இதை தான் செய்யணும், ஆறு அடி ஏழு அடி மட்டும் தான் ஆர்டர் கொடுக்குறோம், இது பர்மிஷன் கொடுப்போம், நீங்கள் இதுக்கு மேலே செய்யக்கூடாதுன்னு சொன்னால் அது பெரிய ஒரு இது, நாங்கள் என்ன பண்ண முடியும்? அது ஆரம்பத்தில் ஜனவரி மாதம் நாங்கள் வேலை ஆரம்பிக்கிறோங்களோ அப்பயே ஸ்டார்டிங்கில் கூட்டு எங்களுக்கு இத்தனை அடிக்கு மேலே நீங்கள் செய்யக்கூடாது, போகக்கூடாது, வரக்கூடாதுன்னு சொன்னால் நாங்கள் ஏன் மோல்டு நாங்கள் ஊற்ற மாட்டோமே? லட்சக்கணக்கில் நாங்கள் செலவு பண்ணி நகை வச்சு கடனை உடனே வாங்கி வட்டிக்கு வாங்கி நாங்கள் இவ்வளோ தூரம் செலவு பண்ணி இந்த தொழில் செய்யணும்னு எங்களுக்கு இது இல்லையே. லாஸ்ட்டில் பாதிக்கப்படுறது நாங்களாக தானே இருக்கிறோம். நீங்கள் பர்மிஷன் வந்து ஆரம்பத்தில் சொல்லிட்டா நாங்கள் தடை பண்ணிடுறோம். அதுக்கு தகுந்த மாரி வந்து பத்து அடிக்குள்ளனா பத்து அடிக்குள்ளே அதுக்கு தகுந்த மாரி மோல்டுக்கு ஊற்றி நாங்கள் செய்வோம். அதை எதுவுமே கவர்மெண்ட் வந்து திடீர்னு இன்னும் இது வரைக்கும் அந்த ஒரு ப பாதிப்பும் கிடையாது. கவர்மெண்டால் எங்களுக்கு எந்த ஒரு பிரச்சனையும் இல்லை. ஆனமரத்தில் வந்து இது செய்யக்கூடாது அது செய்யக்கூடாதுன்னு சொல்லிட்டு யாருமே தடவும் பண்ணலை. காவல்துறை அதிகாரம் வந்து எங்களுக்கு கண்டிஷனும் பண்ணலை. இது இப்படி தான் செய்யணும் அப்படி தான் செய்யணும்னு சொல்லிட்டு இது வரைக்கும் எந்த ஒரு இதுவும் காவல்துறை அதிகாரம் கவர்மெண்ட்டோ எங்களுக்கு எந்த ஒரு இதுவும் ப பண்ணலை. பர்மிஷன் கொடுத்துருவாங்க, எந்த ஒரு இதுவும் இல்லாமல் நல்ல மாதிரியே செய்யணும்னு தான் சொல்லியிருக்கிறாங்களோக்கோசம் மற்றபடி எந்த ஒரு இதுவும் இது செய்யாத அது செய்யாத இப்படி செய்யாத அப்படி செய்யாதன்னு சொல்லிட்டு கவர்மெண்ட்டோ காவல்துறை அதிகாரம் மற்றபடி எங்களுக்கு எந்த ஒரு இடைஞ்சல் இல்லாமல் தொல்லை இல்லாமல் நல்ல முறை ஒத்துழைப்பை கொடுக்குறாங்க.